சப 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 சபா, என்ன வெயிலு, என்ன வெயிலு, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியலையே.
உனக்கு மாமா ஏசி ஏர் கூலர் எல்லாத்தையும் மாட்டி வச்சிருக்காங்க, உனக்கு போட்டுட்டு தூங்க முடியலன்னு சொல்லு.
அட போடி சின்ன பொண்ணு, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு செத்த போய் தூங்கலாமேன்னு ஏர் கூலர் சுவிட்சிய போடுறேன்டி. அண்ணி எனக்கு தூக்கம் வருது, நீ நான் போய் தூங்க போறேன்னு சொல்றா. சரி ஏசி ரூமுக்குள்ள போய் தூங்கலான்னு போய் பார்த்தா ஆல்ரெடி என் மாமியாரும் நல்லா தூங்கிக்கிட்டு கிடக்கு. எங்க போடி? ஒரு படத்துல எஸ் ஏ சூர்யா சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிடி. இருக்கு ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு, அது மாதிரி இருக்குடி. எங்க வீட்ல ஏசி, ஏர் கூலர், ஃபேனு எல்லாம் இருக்கு, ஆனா என்னால தூங்க முடியாது. அட போக்கா, உன் மாமியாரும் நாத்தனாரும் வேலை வெட்டி முடிச்சிட்டு படுத்து தூங்குறாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் ரூமுக்குள்ள தூங்கணும் எனக்கிட்டே இருக்கு உன் மாமியாரும் நாத்தனாரும். என்னடி செய்யறது, ஒவ்வொரு தலையில எழுதுற மாதிரி தானே நடக்கு. அவங்களுக்கு நல்லா தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு எழுதி இருக்கு, நான் மாங்க மாங்கன்னு உழைச்சு கொட்டணும்னு எழுதி இருக்கு. சரி ராணியக்கா, நான் கேட்கணும்னே இருந்தேன், உன் நாத்தனார் வந்து ஒரு மாசத்துக்கு ஆக போகுது, ஏன் ஊர் சைடுல போற மாதிரி இல்லையா?
ஓய் வசந்தி அக்கா, உனக்கு இன்னுமா புரியல? அவங்க என்ன ஊருக்கு போற மாதிரியா இருக்காங்க? இந்த ஊர்லயே செட்டில் ஆகுற மாதிரில இருக்காங்க.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதே. என் நாத்தனாரு ஊருக்கு போற மாதிரி தெரியலடி, என் தலையில மிளகா அரைக்கிற மாதிரிதான் தெரியுது.
டேய் குட்டி பையா, ஏதுடா நொங்கு?
சின்ன பொண்ணுக்கா, நான் அந்த சைடு வரும்போது ஒரு தோப்புல விழுந்து கிடந்துச்சு. அதான் எங்க அப்பா சீவி கொடுத்தாங்க.
கீழே கிடந்த நொங்கா? எத்தனை நொங்குடா எடுத்துட்டு வந்த?
சின்ன பொண்ணுக்கா, ஒரு 10 நொங்கு எடுத்துட்டு வந்தேன்.
அடே எனக்கு ஒரு நொங்கு குடுடா, இந்த வெயிலுக்கு நொங்கு குடிச்சா குளு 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 குளுன்னு இருக்கும்.
ஆஹா, நானே கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் எடுத்துக்கங்க. அடே, எந்த தோப்புலடா நொங்கு எடுத்துட்டு வந்த? நீலமுடி வச்சிருப்பாங்கல்ல ஒரு ஆண்டி, அவங்க தோப்புல நிறைய கொட்டி கிடந்துச்சு, அதான் அள்ளிட்டு வந்துட்டேன். நீலமுடியா? அது யாருடி?
வசந்தி அக்கா, நம்ம சரோஜா அக்கா தான் சொல்றான் போல இருக்கு.
ஓ ஆமாண்டி ஆமாண்டி, நான் எடுக்கும்போது நிறைய கொட்டி கிடந்துச்சு, நீங்க போய் எடுத்துக்கங்க. இந்த சின்ன பையன் நுங்கு சாப்பிடறத பார்த்தா எனக்கும் சாப்பிடணும் போல இருக்கு. ஆமாண்டி வசந்தி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா என்னை கூட்டிட்டு தோட்டத்துக்காடுக்கு போய் நுங்கா வெட்டி கொடுப்பாரு, நல்லா திம்பேன். இப்ப ஒரு நொங்கு கண்ணுல பார்க்க முடியலடி.
ஆமா ராணி அக்கா, கடைகள்ல போய் ஒரு நொங்கோட விலை கேட்டா 10 ரூபா சொல்றியா?
போதும் போதும்னு சின்ன பிள்ளையில தின்னது போக இப்ப ஒரு நொங்கு திங்க முடியலடி.
எக்கா ஏக்கா ஃபீல் பண்ற? இப்ப என்ன உனக்கு நொங்கு தானே சாப்பிடணும்? வாக்கா, அந்த பையன் சரோஜாக்கா தோட்டத்துல நொங்கா கொட்டி கிடக்குன்னு சொன்னான்ல, ஆளுக்கு ரெண்டா எடுத்துட்டு வந்து வெட்டி சாப்பிடுவோம் வாக்கா.
அடியே அந்த சரோஜா தோப்புலையா?
எச்சி கையில கூட காக்கா வரட்டாத ஆளு அந்த சரோஜா. நம்ம நொங்க எடுத்தா விட்டுறவா போகுது, துரத்திக்கிட்டு ஓடி வந்துருமுடி. எக்கா மத்தியானம் 3 மணி ஆக போகுது, இன்னி யாரும் எங்க அக்கா தோப்பு காட்டுக்கெல்லாம் வரப்போகுது? வீட்டுல படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்குங்க. வாக்கா அப்படியே போயிட்டு வருவோம்.
அட ஆமாக்கா, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு போயிட்டு வருவோம்க்கா, வாக்கா.
சரிடி. ஓய் மாமாய், வா மாமா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். ஏ மாமா, மணிய பாரு மாமா, இப்பயே மணி 3 ஆக போகுது. வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டு பாரு மாமா.
இந்த வாரண்டி வாரண்டி.
இந்த மனுஷன் வேலைன்னு வந்தா சோறு தண்ணி ஒண்ணு இறங்காது. வேலையை முடிச்சிட்டே அடுத்த வேலைய பாப்பாரு.
ஏன் உள்ள சரோஜா, வேகாத வெயில நீ எதுக்குடி வார? அஜய்கிட்ட கொடுத்து விட வேண்டியதானே.
இருக்கட்டும் மாமா, அவனும் பொழுதோட உங்களோட தானே வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கேன். இப்பத்தே சாப்பிட்டுட்டு அப்படியே கண்ணு அசன்னா சரி அவனை போட்டு எதுக்கு தொந்தரவு பண்ணுவானேன்னு சொல்லிட்டு நானே எடுத்துட்டு வந்துட்டேன் மாமா. உட்காருங்க, சாப்பிடுங்க.
சரிடி சரோஜா, என்ன சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்க?
ஆமா, உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு சாப்பாடு தான் கொண்டு வந்திருக்கேன். அம்மியில அரைச்சு குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்கேன் மாமா, நல்லா சாப்பிடுங்க. இந்தாங்க மாமா.
அடியே சரோஜா, நீ வைக்கிற மீன் குழம்பு மீன் குழம்பு தாண்டி. அப்படியே எங்க அம்மா வைக்கிற மீன் குழம்பு மாதிரியே இருக்குமுடி. வாசனைய புடிச்சுக்கிட்டே 10 குண்டா கஞ்சியை குடிச்சிடலாம்.
வாங்க மாமா.
ஆஹா, என்ன ருசி என்ன ருசி.
ஐயோ, இங்க பாருடி, சரோஜாக்காவும் அவங்க வீட்டுக்காரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு கிடக்காங்க. என்னமோ இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தவ. அட ஆமாக்கா.
இந்த குட்டி சாத்தா இன்னொருத்தே நொங்கா கிடக்குன்னு சொன்னா நம்மளும் சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு நொங்க கண்ணுல காணலையே.
அடியக்கலா, என்னங்கடி இந்த சைடு? ஏன் தோப்புக்கு எதுக்குடி நீங்க வந்தீங்க?
வாங்கம்மா வாங்கம்மா, என்னம்மா வேகாத வெயில்ல என்ன எங்கிட்டு வந்திருக்கீங்க? சாப்பிடுங்களே எல்லாரும்.
இல்லனே இல்லனே, நீங்க சாப்பிடுங்கண்ணே, நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டே வந்தோம்.
வீட்டுல இருக்க போர் அடிச்சிச்சு, அதே இப்படி காலார நடந்துட்டு வரலாமேன்னு வந்தோம். பார்த்தா சரோஜாக்கா தோப்பே வந்துருச்சு.
ஏண்டி, ஏன் தோப்பு காட்டுல என்ன இருக்க போகுது? 4-5 மாடுக ஆடுக கோழிக மரங்கவே இருக்க போகுது. இது உங்களுக்கு தெரியாதா?
தெரியும் தெரியும். ஏன் சரோஜக்கா உங்க பனை மரத்துக்கிட்டே நொங்கா கொட்டி கிடந்துச்சா? எங்கக்கா ஒன்ன கூட காணா? நாங்களும் சுத்தி முத்தி பார்த்துட்டோம்.
அதை ஏண்டி கேக்குற? வியாபாரிய கேட்டாங்கன்னு நுங்க வெட்டி கீழே போட்டுட்டு செத்த வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்டி. எவனோ 100 நுங்கு கிட்ட களவாண்டிட்டு போயிட்டாங்க.
அட கடவுளே, இந்த சரோஜாக்கா ஏன் இப்படி போய் பேசுது? அந்த சின்ன பையன் 10 நொங்குதே எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றான், அதுக்குள்ளே 100 நொங்கு காணாமா? சரியான ஆளுதான்.
அப்ப எல்லா நொங்கையும் வியாபாரிட்ட கொடுத்து விட்டுட்டீங்களா? ஆமாண்டி, இல்லைன்னா எல்லாரும் வந்துல நொங்க தூக்கிட்டு போவாங்க. அதே வியாபாரியா மொத்தமா அள்ளிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டு புட்டேன். ஐயோ, அப்ப ஆசைப்பட்டு நொங்கு சாப்பிடலான்னு வந்தது எல்லாம் வேஸ்டா? நான் தான் சொன்னேன்ல, இந்த சரோஜாக்கா எச்சி கையில கூட காக்கா வரட்டதாலு அதுகிட்ட போய் நொங்கு எடுக்க போறோமேன்னு சொன்னேனா, பத்தியா ஒண்ணும் இல்லாம போயிருச்சு. செவனேன்னு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு டீய போட்டு குடிச்சிருந்திருப்பேன். இப்படி வேகாத வெயில்ல என்னை போட்டு கூட்டிட்டு வராளுகளே.
எக்கா எக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கா சரோஜாக்கா.
என்ன டீ?
வேகாத வெயில நடந்து வந்து தண்ணி தாகமா எடுக்குதுக்கா.
அதுக்கு நீச்ச தண்ணி வேணா இருக்கு, குடிக்கிறியா?
இல்லக்கா, எங்களுக்கும் நொங்கு சாப்பிடணும் போல இருக்கு. மாமாவை கொஞ்சம் பறிச்சு போட சொல்லுங்களேன், ஆளுக்கு ஒரு 10 நொங்கு குடிச்சிட்டு போறோம்.
இருங்கம்மா, இத சாப்பிட்டுட்டு உங்களுக்கு பறிச்சு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இப்பத்தே வேலை பார்த்துட்டு களைச்சு போய் இப்பத்தே சாப்பிடுறாங்க. இப்பெல்லாம் நொங்கு பறிக்க முடியாது.
ஏன் சரோஜா இப்படி பேசுற? சாப்பிட்டுட்டு நான் பறிச்சு குடுக்கறேனே, ஆசைப்பட்டு கேக்குதுகல்ல.
மாமா வாய மூடிக்கிட்டு சாப்பிடுங்க மாமா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காம. நொங்கு வேணுமா நொங்கு? வேகாத வெயில்ல வேலை பார்த்துட்டு செத்த சாப்பிட முடியலையே, அது தாங்க இது தாங்கன்னு வந்துறாங்க. சரோஜாக்கா ஏக்கா இப்படி பேசுறீங்க? ஆசைப்பட்டு ஏதோ கேக்குறா, முடியும்னா முடியும் சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட்டுப்புட்டு இப்படி பேசுறீங்களே. இங்க பாரு ராணி, காலையில இருந்து எங்க மாமா வேலை பார்த்துட்டு களைச்சிட்டு இப்பத்தே சோத்துல கைய வைக்கிறாரு. திரும்பவும் பனை மரத்துல ஏறுன்னு சொன்னா எப்படி ராணி? வேணும்னா எங்க தோட்டத்துல பனை மரம் நிறைய இருக்கு, நொங்கு நிறைய இருக்கு. உங்களால மரத்துல ஏற முடிஞ்சா எவ்வளவு நொங்கு வேணாலும் பறிச்சு சாப்பிட்டுக்குங்க. இதுக்கு நொங்கு இல்லைனே சொல்லிருக்கலாம். வாங்க ராணிக்க போவோம்.
நம்மகிட்ட ஒரு காரியம் நடக்கணும்னா நடிச்சு நடிச்சு சிரிச்சு சிரிச்சு பேசுறது. நம்மளுக்கு ஏதாச்சும் தேவைன்னா எப்படி மூஞ்சிய காட்டுதுன்னு பாரு மூஞ்சிய.
ஏன் சரோஜா ஆசைப்பட்டு நொங்கு தானே கேட்டாங்க, பறிச்சு கொடுத்துட்டா போச்சு, ஏம்மா இப்படி பேசுற?
ஏங்க எல்லாம் எனக்கு தெரியும். சும்மா ஓசியில நொங்க கொடுத்தா அடுத்தாப்புல அதை தாங்க இதை தாங்கன்னு வருஷ கட்டி வந்து நிப்பாங்க. ஆசாசியா நொங்கு சாப்பிடலாமேன்னு வந்தா ஒண்ணும் முடியல. நானும் தான்க்கா இன்னைக்கு நிறைய நொங்கு சாப்பிடணும்னு ஆசையா இருந்தேன், எல்லாம் போச்சு.
அந்த மாமா சாப்பிட்டு முடிச்சுட்டு நொங்கு வெட்டி தாரேன்னு சொன்னாங்க. ஆனா அந்த சரோஜாக்காதே வென வென வென.
சரி விடுடி, இன்னைக்கு நம்ம நொங்கு சாப்பிடக்கூடாதுன்னு தலையில எழுதி இருக்கு போல இருக்கு. சரி வாங்க வீட்டுகளுக்கு போவோம். எக்கா அதான் அந்த சரோஜாக்கா சொல்லுச்சுல, பனை மரத்துல தேவைன்னா ஏறி நொங்க பறிச்சுக்குங்கன்னாக்கா சொல்லுச்சு. நம்மளுக்கு பனை மரத்துல எல்லாம் ஏற தெரியாதே. அடியே சின்ன பொண்ணு, நீ ஏறுவியாடி?
எக்கா, இனி யாரும் பனை மரம் ஏற தெரிஞ்சா போய் சரோஜா கட்டையும் அவங்க புருஷன்ட்டையும் பர்மிஷனா கேட்டுக்கிட்டு இருப்போம். கட கடன்னு மரத்துல ஏறி நொங்கா பறிச்சு குமிச்சிருக்க மாட்டேன்.
சரி விடுடி, வா போவோம் வீட்டுக்கு.
எக்கா, வசந்தி அக்கா, அங்க பார்க்கா, உங்க வீட்டுக்காரவங்க வராங்க.
வசந்தி, அதுக்குள்ளேயும் உங்க வீட்டுக்காரர் வேலையை முடிச்சிட்டு வராங்க.
என்ன எல்லாரும் இந்த சைடு கடந்து வாரீங்க? வாய்க்கால் வெட்ட போனீங்களா, களை எடுக்க போனீங்களா?
என்ன வசந்தி அக்கா, உங்க வீட்டுக்காரர் ஒரு மாதிரி பேசுறாரு, என்ன விஷயம்?
வேற என்னவா இருக்க போகுது, ஊத்திக்கிட்டு வந்திருப்பாரு. இல்ல தம்பி, நொங்கு பறிக்கலாம்னு வந்தோம். ஆனா பனை மரம் ரொம்ப பெருசா இருக்கு, பறிக்க முடியாதுல்ல, அதான் வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
நொங்கு பறிக்க வந்தீங்களா? இந்த சூனா பானா இருக்கிறப்ப நீங்க எதுக்கு கவலைப்படணும்? உங்களுக்கு நான் பறிச்சு தாரேன்.
யோ குடிகார மட்டை, உன்னாலேயே ஸ்டெடியா நிக்க முடியல, நீ எங்களுக்கு நொங்கு பறிச்சு தரப்போறியா? போவியா? கூட கையில 10-20 காசு வந்துடக்கூடாது, ஃபுல்லா ஊத்திக்கிட்டு வந்துருவாரு.
அடியை வசந்தி, சுப் சுப். என்னைய பத்தி நீ குறைச்சு எடை போட்டுக்கிட்டு இருக்க வசந்தி. பனை மரத்துல ஏறி எவ்வளவு நொங்கு பறிச்சு போடுறேன்னு பாரு.
தம்பி தம்பி வேணாம் தம்பி, நீங்க வேற நிதானத்துல இல்ல. பனை மரத்துல ஏறி எசக்க பெசக்க ஏதாச்சும் ஆகி போச்சுன்னா என்ன செய்யறது? இன்னொரு நாள் வந்து நாங்க பறிச்சுக்கிறோம் தம்பி.
ராணி அக்கா, எனக்கு ஒன்னும் ஆகாது. நீங்க ஆசைப்பட்ட நொங்க நான் பறிச்சு தர்றேன்.
விடு ராணி அக்கா, இந்த மனுஷன் யார் சொல்றதையும் கேட்க மாட்டாரு. ஏறி தொலைஞ்சு ஏதாச்சும் பண்ணிட்டு போகட்டும், நம்ம வாக்க போவோம்.
ஓய் வசந்தி அக்கா, உன் வீட்டுக்கார தடுத்து நிறுத்துக்கா. அக்கா, இங்க இருந்து பாக்க உன் வீட்டுக்காரர் அப்படியே குரங்கு மாதிரியே இருக்காருக்கா.
அட சும்மா இருடி, இந்த மனுஷனே நல்லா குடிச்சு புட்டு இப்படி மரம் ஏறிக்கிட்டு இருக்குன்னு நானே கவலையில இருக்கேன். இவ ஒருத்தவ. தம்பி தம்பி பாத்து தம்பி பாத்து தம்பி.
ராணி அக்கா கவலைப்படாதீங்க, அதெல்லாம் மரம் நான் ஏறிடுவேன். என் பொண்டாட்டிய பாருங்க எப்படி தைரியமா இருக்கான்னு.
நானும் வசந்தி அக்கா வீட்டுக்காரர் டம்மி பீஸ் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க பாருக்கா, உச்சியில ஏறிட்டாரு.
யோ நல்லா புடிச்சுக்கையா, கீழே கீழே விழுந்து தொலைஞ்சிட போற.
அடிய அதெல்லாம் நான் நல்லா தாண்டி புடிச்சிருக்கேன். அடிய அடிய வழுக்குதுடி வழுக்குதுடி.
அடே கிறுக்கு பிடிச்ச மனுஷா.
அடிய வசந்தி காப்பாத்துடி காப்பாத்துடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, தலை சுத்துதுடி.
குடிகார கபோதி, குடிச்சீனா வீட்டுல படுத்து தூங்க வேண்டியதானே, அதை விட்டுவிட்டு சர்க்கஸ கட்டுற. இன்னைக்கு பூரா இப்படியே வவால் மாதிரி தொங்கிக்கிட்டே கடை. அடியே வசந்தி, உன் வீட்டுக்கார காப்பாத்துடி, யாரையாச்சும் கூட்டிட்டு வருவோம் டி, வாடி. இந்த குடிகார மனுஷன் இப்படியே தொங்கிட்டு கிடக்கட்டுக்கா, அப்பத்தே புத்தி வரும். வாக்கா வீட்டுக்கு போவோம். அடியே என்னடி வசந்தி இப்படி சொல்லிட்டு கிளம்புறவ? உன் வீட்டுக்கார பாவமுடி. அதெல்லாம் போதை தெளிஞ்சா இறங்கி வந்துருவாருக்கா, வாக்கா.
வசந்தி வசந்தி காப்பாத்துடி காப்பாத்துடி.
அப்புறம் அண்ணன் இன்னைக்கு பூரா நைட்டு இதுலதான் தூங்க போறீங்களா? நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்து வரும், என்ஜாய் பண்ணுங்க அண்ணே.